வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு பாரிஜாத்தம் பூவில் ஸ்டார்ட் பண்ணுறேன். டிசம்பர் பூக்கள் பறிக்கலாம். கொஞ்சம் ஏற்கனவே பறிச்சிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக பூத்திருக்கு, நிறைய பூத்திருக்கு. இங்கே பாருங்க, பிங்க்கு, லைட் பிங்க்கு நிறைய பூத்திருக்கு. அதே மாதிரி ஒயிட்டும் நிறைய பூத்திருக்கு. ஆசை தீர்ந்து போச்சு இந்த டிசம்பர் பூ. ஒரு வாரமாக பூத்துட்ருக்கு. ஒரு வாரமாக கட்டி, ஏன்னா இது சாமிக்கும் போட முடியாது, நம்ம தான் வச்சாகணும். ஆசை தீர்ந்து போச்சு இந்த பூ. அவ்வளோ அழகு பார்த்துட்டேன். இருக்கு, இன்னும் இருக்குது, பறிக்கலாம். இந்த பிங்க்கும் கொஞ்சம் நிறைய பூத்துருக்கு பாருங்க. இதெல்லாம் பெரிய செடியாக இருந்துச்சுன்னா ஒரு முழம் தலையில் வச்சா அப்படியே தேர் மாதிரி இருக்கும். இந்த பூ கட்டி தலையில் ஃபுல்லாக வச்சோம்னா தேர் மாதிரி இருக்கும் நம்ம தலை. மல்லிப்பூ ரெண்டு பூத்துட்ருக்கு. ஒயிட் டிசம்பர் பறிச்சுக்கலாம். ஒயிட்டும் பிங்க்கும் சேர்த்து அது கலந்து கட்டினா சரியான அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டுமே ஏறக்குறைய பூக்குது. ஒரே லெவலுக்கு இது பூக்கிற அளவுக்கே பிங்க் கலரும் பூத்துச்சுன்னா சேர்த்து கட்டுறதுக்கு கலந்து கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் குறையா இருக்கு, அதனால் தாறுமாறாக கட்டி வச்சிடுறோம். இந்த பூ கொஞ்சம், அந்த பூ கொஞ்சம். அப்புறம் சைனீஸ் வயலட்னு ஒரு பூ இருக்கு, இது கூட விடுறதில்ல, பறித்து அதையும் கட்டி வச்சிடுறது. நல்லா இருக்கு. அதுவும் இதுவாச்சும் ஈவினிங் கீழே விழுந்துடும். இந்த டிசம்பரு சைனீஸ் வயலட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்சன் தான், ரெண்டு நாளைக்கு இருக்குது செடியிலேயே. பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு ஈவினிங் வரைக்கும் நல்லா தான் இருக்குது. வாடினாலும் ஒன்றும் பொசுங்கி போகிறதில்ல. அந்த இதில் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. லேட் வேணும்னா ஆகலாம், ஆனால் இந்த டிசம்பர் பூ மாதிரி. ஏன்னா இது வந்து ஒரு பேப்பர் டைப்பு அந்த மாதிரி. லேசாக பிடிச்சோம்னா கையை விட்டு உருவிட்டு போயிடுது. டைட்டாக பிடிச்சா கசங்கி போயிடும். அந்த மாதிரி இருக்குது. White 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 white. இந்த சைனீஸ் வயலட் பாருங்க. இது வந்து தோட்டம் பாலினேஷன் நடக்கிறதுக்கு சரியான பூங்க இது. இதுலேயும் ஒயிட் இருக்கு. கிராமத்துலலாம் ஃபுல்லாக கிடக்கு ஒயிட்டு. நான் கண்டுக்கிறதே இல்லை. எங்கேயாச்சும் வந்துட்டு அந்த மாதிரி இடத்துங்கள்ல பூத்துட்டு கிடக்கு. யார் இதெல்லாம் பறித்து வச்சாங்க? இதெல்லாம் பறித்து வைக்கணுன்றதும் தெரியாது. அங்கெல்லாம் பூவுக்கு பஞ்சமும் கிடையாது. போதும், இது வரைக்கும் போதும். மிச்சத்தை பாருங்க. துளசி பறிச்சாச்சு இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு. இந்த பாரிஜாதம் பறிச்சாச்சு. இதுதான் இன்றைய அறுவடை. நேற்று முல்லைப்பூ ஒரு கொத்து இருக்கு, அதையும் பறிக்கலாம். ஒரு பெரிய கொத்து பூத்துட்ருக்கு. நேற்று ஈவினிங் வந்து பறிக்கல. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு, பறிக்கலாம். ம் போச்சு, கீழே போச்சு.
ஈவினிங் வந்துட்டு பறிக்கல, இதுக்காக வரணும் மாடிக்கு அப்படின்ட்டு காலையில் தண்ணி ஊற்றிட்டு போயிட்டா அதோடு திரும்பி பூ பறிக்கிற சீசன் வந்துச்சுன்னா, மல்லிகைப்பூ பறிக்கிற சீசன் வந்துச்சுன்னா எத்தனை வேலை இருந்தாலும் இரவு ஏழு மணிக்கு கூட வந்து பறிச்சுட்டு தான் போவேன். அது மாதிரி அவ்வளோதான். இன்னொரு அதிசயம் காட்டுறேன். கோழி குண்டை. இந்த பூச்செடியை வந்து நான் மதிக்கவே மாட்டேங்க, ஏன்னு கூட கண்டுக்க மாட்டேன். இது இதுக்கு முன்னாடியே நிறைய இடத்துல முளைச்சது. இது கோயிலிருந்து கொடுத்த பூல் அந்த மாலையில் இருந்தது. எங்கே பார்த்தாலும் அந்த க பூவை வந்து உரமாக போட்டேன்னா எங்கே பார்த்தாலும் முளைச்சி வந்துச்சு இந்த செடி. இந்த மாதிரி கீரை மாதிரி இப்படி இப்படி முளைச்சி வந்தது. நான் சட்டையே பண்ணிக்கல, பிடுங்கி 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 போட்டேன். ஆனால் இதுக்குள்ளே இவ்வளோ அழகான பூக்கள் இருக்கே அப்படின்னு நினச்சும் போது எனக்கு ஏன் இப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறேன். எத்தனை அழகான பூ, ஆனால் ரொம்ப பொறுமை வேணும். இப்போ இப்படி இருக்கு, இதில் இருந்து இந்த மாதிரி வளர்த்து அப்படியே வெல்வெட் மாதிரி இருக்கு. இத்தனை கொத்து வளர்ந்துருக்கு. இன்னும் ரெண்டு மூணு செடி இருக்கு, நிறைய பிடுங்கி போட்டேன். இது வந்து பச்சை அவரை, இது வந்து சிகப்பு கோழி அவரை காய் பாருங்க. இந்த கோழி சிகப்பு கோழி அவரை காய் வந்த பின்னாடி தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா விதை எனது கிடையாது, வேற ஒருத்தர் கொடுத்தது. இது பச்சை. ஓ, இதுவும் கோழி அவரை தான். இங்கே வந்துருக்கு பாருங்க, பிஞ்சு பிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இதுவும் கோழி அவரை தான், பச்சை கோழி அவரை. Very good. சிகப்பு கோழி அவரை, பச்சை கோழி அவரை வந்திருக்கு. சந்தோஷம். வேற ஒருத்தர் கொடுத்தாங்க, அதை நட்டு வச்சேன். சந்தோஷம். Thank you so much பார்த்ததுக்கு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அகத்தி இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காய் இது. காயின்ற கீரை, அகத்தி கீரை. முருங்கைக்காய் மாதிரி போயின்னு இருக்கு பாருங்களேன். எவ்வளோ நீட்டு, எவ்வளோ நீட்டுக்கு இருக்குது, முருங்கைக்காய் மாதிரி இருக்குது. இதுதான் இன்றைய கத்திரிக்காய் கூட இருக்கிற ரெண்டு காய் அப்புறம் பறிச்சுக்கலாம். Okay, thank you so much.